Jinakanchi Sevadala committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் அஷ்டமி நாளின் சாமாய நேரத்திற்கு, சந்தியால சாமாய நேரத்திற்கு உங்கள் அனைவரும் ஜனனின் தாழ் பணிந்து வருக வருகின்ற வரவேற்கிறோம். இந்த சந்தியாகல சாமானியர்களை தொகுத்தளித்து வழங்கிடுமாறு பெரிய குழப்ப கிராமத்தை பூர்வீகமாக கொண்டு ஆற்காட்டிலே வசிக்கும் திருமதி நீலகேசி வர்தமானன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அவர்கள் இணைய முடியாத காரணத்தினால் மற்ற ஏற்பாட்டாளராக இளமங்கலத்தை பூர்வீகமாக கொண்டு ஆர்னிலே வசிக்கும் திருமதி யசஸ்வதி பத்மபிரபன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் அம்மா, இந்த சந்தியால சாமானிய நிகழ்வை தொகுத்தளியுங்கள்.
அழைத்தாமைக்கு மிக்க நன்றிகள் ஐயா. நமோ அரகந்தானும், நமோ சித்தானும், நமோ ஆயிரியானும், நமோ உவச்சாயானும், நமோ லோயே சவ்வசாகூனும். Jinakanchi Sevadala கமிட்டியினால் நடத்தப்படும் திரிலோக தர்மதானத்தின் மூன்றாவது கால நிகழ்வாக இணைந்திருக்கும் அனைத்து பவ்யர்களும் வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். முதல் நிகழ்வாக அருகனை போற்றி தீப ஆரத்தி பாடல். இதை வழங்க திருமதி விமலா நேமி அவர்களையும் யசஸ்வதி என்னையும் அழைக்கின்றோம். விமலா பாடுறீங்களாம்மா ஃபர்ஸ்ட்?
நீங்க தான் பாடுங்கக்கா.
சரி. சரி சரி. அருகனை போற்றி தீப ஆரத்தி பாடல். இந்த பாடலை எழுதியதும் யசஸ்வதி, பாடுவதும் யசஸ்வதி. இதில் பொருள் பிழை இருந்தால் எடுத்து சொல்லவும். ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம், அனைவரும் ஒன்றாய் வாருங்கள். அமலன் விமலன் அருகனை போற்றி ஆரத்தி புரிவோம் வாருங்கள். ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம், அனைவரும் ஒன்றாய் வாருங்கள். அமலன் விமலன் அருகனை போற்றி ஆரத்தி புரிவோம் வாருங்கள். ஆரத்தி புரிவோம் வாருங்கள். மூ உலகின் வேந்தன் முக்குடை நாதனை ஆரத்தி செய்வோம் வாருங்கள். மும்மணி அருளிய முனிவனை போற்றி ஆரத்தி புரிவோம் வாருங்கள். மூ உலகின் வேந்தன் முக்குடை நாதனை ஆரத்தி செய்வோம் வாருங்கள். மும்மணி அருளிய முனிவனை போற்றி ஆரத்தி புரிவோம் வாருங்கள். ஆரத்தி புரிவோம் வாருங்கள்.
ஐம்பொறி வென்ற வீரனை போற்றி ஆரத்தி செய்வோம் பாருங்கள். ஐமனம் கொண்ட ஆண்மனை போற்றி ஆரத்தி புரிவோம் பாருங்கள். ஐம்பொறி வென்ற வீரனை போற்றி ஆரத்தி செய்வோம் பாருங்கள். ஐமனம் கொண்ட ஆண்மனை போற்றி ஆரத்தி புரிவோம் பாருங்கள். ஆரத்தி புரிவோம் பாருங்கள். என் வினை எரித்த இறைவனை போற்றி ஆரத்தி செய்வோம் பாருங்கள். என் குணம் கொண்ட நாதனை போற்றி ஆரத்தி புரிவோம் பாருங்கள். என் வினை எரித்த இறைவனை போற்றி ஆரத்தி செய்வோம் பாருங்கள். என் குணம் கொண்ட நாதனை போற்றி ஆரத்தி புரிவோம் பாருங்கள். ஆரத்தி புரிவோம் பாருங்கள். பொன்னிறமேனி எழிலனை போற்றி ஆரத்தி செய்வோம் பாருங்கள். பூமேல் நடந்த புனிதனை போற்றி ஆரத்தி புரிவோம் பாருங்கள். பொன்னிறமேனி எழிலனை போற்றி ஆரத்தி செய்வோம் பாருங்கள். பூமேல் நடந்த புனிதனை போற்றி ஆரத்தி புரிவோம் பாருங்கள். ஆரத்தி புரிவோம் பாருங்கள். வாருங்கள் வாருங்கள் பவ்யர்களே, வாமனை போற்றி பாடிடுவோம். அருகனை போற்றி அனுதினமும் ஆரத்தி புரிந்தே மகிழ்ந்திடுவோம். வாருங்கள் வாருங்கள் பவ்யர்களே, வாமனை போற்றி பாடிடுவோம். அருகனை போற்றி அனுதினமும் ஆரத்தி புரிந்தே மகிழ்ந்திடுவோம். அருகனை போற்றி அனுதினமும் ஆரத்தி புரிந்தே மகிழ்ந்திடுவோம். ஆரத்தி புரிந்தே மகிழ்ந்திடுவோம். ஆரத்தி செய்வோம் ஆரத்தி செய்வோம் அனைவரும் ஒன்றாய் பாருங்கள். அமலன் விமலன் அருகனை போற்றி ஆரத்தி புரிவோம் வாருங்கள். ஆரத்தி புரிவோம் வாருங்கள். வாய்ப்புக்கு நன்றிகள். அடுத்து விமலா நீங்க பாடுங்கம்மா.
தீபாரதி தீபாரதி தீர்த்தரான யாவருக்கும் தீபாரதி. தீப ஆரத்தி தீபாரதி, தீமை நீங்கி நன்மை ஓங்க தீபாரதி. தீப ஆரத்தி தீப ஆரத்தி, தீர்த்தரான யாவருக்கும் தீப ஆரத்தி. ஆதிமூல ரிஷபருக்கும் தீப ஆரத்தி, அருகதேவன் அஜித்தருக்கும் தீப ஆரத்தி. சாதுவான சம்பவர்க்கு தீப ஆரத்தி, சாந்தன் அபிநந்தனர்க்கும் தீப ஆரத்தி. ஜோதி சுமதிநாதருக்கும் தீப ஆரத்தி, ஸ்வர்ண பத்ம பிரபருக்கும் தீப ஆரத்தி. நாதனான சுபாசருக்கும் தீப ஆரத்தி, நன்மை நல்கும் சந்திரருக்கு தீப ஆரத்தி. தீப ஆரத்தி தீப ஆரத்தி, வினை கடந்த புஷ்பருக்கும் தீபாரதி, வெற்றியாளர் சீதரருக்கு தீபாரதி. குணமுயர்ந்த ஸ்ரேயருக்கு தீபாரதி, குரு வாசு பூஜ்யருக்கு தீப ஆரத்தி. மனமுயர்ந்த விமலருக்கு தீப ஆரத்தி, மாத அனந்தருக்கும் தீபாரதி. சினம் கடந்த தருமருக்கு தீப ஆரத்தி, ஜின சாந்திநாதருக்கும் தீப ஆரத்தி. தீப ஆரத்தி தீப ஆரத்தி, தீர்த்தரான யாவருக்கும் தீப ஆரத்தி. தீப ஆரத்தி தீப ஆரத்தி, தீமை நீங்கி நன்மை ஓங்க தீப ஆரத்தி. அருளுரைத்த குந்துவுக்கு தீப ஆரத்தி, அறிவன் அறநாதருக்கும் தீப ஆரத்தி. பொருளுரைத்த மல்லியர்க்கு தீப ஆரத்தி, புகழ் முனிச விருதருக்கு தீப ஆரத்தி. செருக்கொழித்த ஸ்ரீ நமிக்கு தீப ஆரத்தி, சிறப்புரைத்த நேமியர்க்கு தீப ஆரத்தி. அறமுரைத்த பாஸ்வருக்கு தீப ஆரத்தி, அகில மகா வீரருக்கும் தீப ஆரத்தி. தீப ஆரத்தி தீப ஆரத்தி, தீர்த்தரான யாவருக்கும் தீப ஆரத்தி. வாய்ப்பளித்தமைக்கு நன்றிங்கக்கா. நன்றிங்க ஜி.
தீப ஆரத்தி பாடிய விமலா நேமி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அடுத்த நிகழ்வாக லகு பிரதிகரணம். இதை படிப்பதற்கு அனந்தகுமாரி அக்கா அவர்களையும் பேபி அக்கா அவர்களையும் அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் அக்கா. பேபி அக்கா இருக்கீங்களா அக்கா?
அழைத்தமைக்கு மிக நன்றி சரஸ்வதி அக்கா.
நன்றிகள் அக்கா. பேபி அக்கா இருக்கீங்களா?
லகு சிராவக பிரதிகரணம்.
ரெண்டு பேரும்.
1008 ஆதிநாத் பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பார்சநாத் பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து. சுபார்சநாத் பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயுர்யானம், நமோ உவச்சாயானம், நமோ லோய சவசாகுணம். தர்சனஸ்துதி. தர்சனம் தேவதேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்கசோபானம் தர்சனம் மோட்ச சாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்கசோபானம் வந்தனம் மோட்ச சாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்கசோபானம் சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம். பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்கசோபானம் பிரதட்சணம் மோட்ச சாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்கசோபானம் நிர்மலம் மோட்ச சாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்கசோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம். மங்களம் பகவன் அர்கன் மங்களம் பகவான் ஜினக. 105 உபசமதி மாதாஜி அருளிய லகு ஸ்ராவக பிரதிகரணம். நமக சித்தேபியக நமக சத்யேபியக நமக சித்தேபியக சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்பொழுதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். ஏ பிரபு, 5 மித்தியாத்துவம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசை.
அனந்தகுமாரி அக்கா கேட்கல, கொஞ்சம் நவுந்து உட்காந்து படிங்க அக்கா, கேட்கல ஒன்றும். பேபி அக்கா நீங்க இருக்கீங்களா? அனந்தகுமாரி அக்கா.
நான் இருக்கிறேன். அவ படிக்கலையா?
நீங்க படிங்க, அவங்க படிக்கிறது கேட்கல, நீங்க படிங்க.
இந்த ஒரு நிமிஷம் இருக்கு, புக் எடுத்து.
பேபி அக்கா படிக்கிறீங்களா?
படிக்கிறேம்மா. புக்கு நான் சும்மா உட்காந்துருந்தேன், அந்த எடுத்து படி.
படிங்க படிங்க படிங்க. ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல இருந்தே படிங்க.
ஓம் நம சித்தேபியா, ஓம் நம சித்தேபியா, நம சித்தேபியா. சிதானந்தைரூபாயே ஜினாயே பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாயே நித்யம் சித்தாத்மனே நமஹ. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்மா இயல்பை அடைந்த பரமாத்மா தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். ஏ பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்வம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரமத்தின் மூலம் இதனுள் அடங்கிய சம்பிரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மன வச்சன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயா, லோபம் மூலம் 108 வகை கர்மம் ஆசிரமம் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் 3 தண்டங்கள் மன வச்சன காயம், 3 சையங்கள் மாயா மித்யா நிதானம் காரகங்கள் தற்பெருமை ரச ரித்தி சதா 3 மூடங்கள் தேவ மூடம், உலக மூடம், பாஷாண்டி மூடம், 4 வகை ஆர்ஜ தியானம், இஷ்ட விநியோகம், அவிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், 4 ரௌத்ர தியானம், இம்சானந்தம், நிஷானந்தம், ஸ்ரேயானந்தம், சம்ரட்சணானந்தம், 4 விதை விதைகள் ஸ்ரீகதை, ராஜகதை, உணவுகதை, திருடுகதை இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்த அஜ்ஞானம் மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்ல அறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு எப்போதும் தினமானி மற்றும் குரு தொடர்பு மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரவத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். வேற என்ன படிக்கிறாங்களா?
அனந்தகுமாரி அக்கா தான் படிக்கணும். அவங்க இல்லைன்னா ஜோதி அக்கா படிக்கட்டும். ஜோதி அக்கா, பத்ரபாக் அக்கா அவங்க படிக்கட்டும்.
நான் படிக்கிறேன்.
படிங்க. யாருன்னா படிக்கிறதுன்னா படிங்க, இல்லை படிக்கிறதுனாலும் படிக்கிறேன்.
பிரபு, நாங்கள் வித்தியார்த்த வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலில் 7 லட்சம், நீருடலில் 7 லட்சம், நெருப்புடலில் 7 லட்சம், வாயுடலில் 7 லட்சம், தாவர உடலில் 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்கு கதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199.5 லட்சம் கோடி குலத்தில் சூஷ்மம், பாதரம், பர்யாப்தம், நிர்விருத்திய பர்யாப்தம், லப்தயாபர் பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். அடுத்தது படிக்கிட்டு போமா?
படிங்க படிங்க. பேபி அக்கா தான் அடுத்து படிக்கட்டும். நீங்க இப்ப படிங்க, இதை படிச்சிடுங்க.
பகவன், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம், வியதிக்கிரமம், அதிசாரம், அனாசாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 வியசனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம் 8 மூல குணங்களில் அதிசாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால் 12 விரதங்களின் 5 5 அதிசாரம் என மொத்தம் 60 அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானி உரிய இடத்தில் விழாத போதும் ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
பேபி அக்கா படிக்கிறீங்களாக்கா? பேபி அக்கா
படிக்கிறேன்.
படிங்க, அந்த பக்கம் படிச்சிடுங்க.
ஏ பகவான், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் என் காலின் கீழே வரும்போது நாங்கள் படுக்கும் போதும்
மாத்தி மாத்தி படிக்க, மேல படிக்கிற பாருங்கக்கா. ஏ பகவான், எங்களோட ரௌத்திர பரிணாமம் அதுல இருந்து படிங்க.
மேல்
ஏ பகவன், என்னுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும் போதும் நடக்கும் போதும் அசையும் போதும் தூங்கும் போதும் புரண்டு படுக்கும் போதும் வழியில் தங்கும் போதும் பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போதும் என்னுடைய மன வச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாவங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பகவன், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போது, நாங்கள் படுக்கும் போது, உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும், சமையல் வேலை செய்யும் போதும், மற்ற பிற செயல்களின் போதும் அவ்வுயிர்களுக்கு துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணம் அடைய செய்திருந்தால், மன வச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நாங்கள் எல்லா தினேந்திர பகவானை வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம தினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரிய கை ஸ்ராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
இன்னும் ஒரு பிறகு நீங்க படிச்சிடுங்க, இன்னொரு பேர் அப்புறம் ஜோதி அக்கா முடிச்சிட்டோம்.
இன்னும் ஒண்ணு நான் படிக்கவாப்பா?
இன்னும் ஒண்ணு படிச்சிடுங்க, அடுத்தது ஜோதி அக்கா முடிச்சிட்டோம் படிச்சு.
சரி. பிரபு, நாங்கள் நிர்மாண பொருள்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயக்கத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புலனின் விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால், மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மனம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல் நாடக சபையில் நாட்டியம் பாட்டு சபையில் சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாப கர்மம் பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் வாசிங்கம்மா.
எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்துரி நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் சயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோள் ஆகும்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷங்க ஜோதி அக்கா. அனந்தகுமாரி அக்கா படிக்கிறீங்களா அக்கா? அனந்தகுமாரி அக்கா, அனந்தகுமாரி அக்கா. சரி, அவங்க இணையில பழகுது, நீங்க படிச்சதுங்கக்கா ஜோதி அக்கா.
ஓகேம்மா. எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். ஹே பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம சயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவலஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதல் ஆகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே அனைவருடைய பிரார்த்தனை ஆகும். லகு சிராவக பிரதிகர்மணம் சம்பூர்ணம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபச்சாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். எங்களுக்கு வாய்ப்பளித்த நெறியாளர்
மன்னிக்கணும் யசஸ்வதி அக்கா, மன்னிக்கணுங்க. எங்களுக்கு கரண்ட் போயிடுச்சு 7 மணிக்கு, டவர் வேற வரல, ரெண்டும் போயிடுச்சு.
சரி சாரி அக்கா,
ஆன் பண்ணா டவர் போயிடுச்சு. மன்னிக்கணும்.
சாரி அக்கா, நீங்க படிக்கிறதுக்கு பதிலா ஜோதி அக்கா இணைஞ்சு உங்களுக்காக முடிச்சு கொடுத்துட்டாங்க. லகு பிரதிகரணம்.
ரொம்ப நன்றி ஜோதி அக்காவுக்கு அனந்த அனந்த நன்றி. எங்களுக்கு லைட்டு போயிடும்னு தெரியும், சரி கடகடன்னு படிச்சிடலான்னு போயிடுச்சு.
தொகுத்து வழங்கிய சகோதரிக்கு மிக்க நன்றி.
லகு
மிக்க நன்றி.
பிரதிகரணம் படிச்ச பேபி அக்கா, அனந்தகுமாரி அக்கா, ஜோதி அக்கா அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். அடுத்த நிகழ்வாக பக்தி செய்து வணங்குதல். இதை வாசிக்க சுகுணா அக்கா அவர்களை அழைக்கிறோம். அவர்கள் இணைய முடியாத காரணத்தினால் லதா அவர்கள் வாசிக்கவும். வாருங்களம்மா.
மன்னிக்கவும், நான் கோயிலுக்கு போறேன்பா, சாரி.
சரிங்க அக்கா.
இளைய சுவாமிகள், இளைய மடாதிபதி வராங்க.
ஏம்மா?
நான்
நன்றிகள்.
பக்தி செய்து
நன்றிகள் அக்கா. லதா நீங்க படிங்க. பக்தி செய்து வணங்க.
யார கோயிலுக்கு போறாங்கன்னா
நமோ அரஹந்தானம் நமோ அரஹந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உவஜ்ஜாயானம் நமோ லோயே சவ்வசாகூனம் ஜினாலயம் திரிலோகேஷு ஹதோ மத்யமோதவயோ ஜினபிம்பாவி வந்தேகம் கரணஞ்ச திரிகாலகே கோமல கதலிபத்ரஸ்படிகம் பாவார்க ஹேமநீலாபம் பஞ்ச பரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்வம்சதி தீர்த்தேசான் சதுர்கதி நிர்வர்த்தயே ரிஷபாதி மகாவீர பர்யந்தான் பிரணமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் 12 யோஜனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு 1 கயிறு அகலமும் உள்ள 8வது பிருத்திவியின் நடுவில் 8 யோஜனை உயரமும் 45 லட்ச யோஜனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் 170 தர்ம கண்டங்களில் உள்ள ஜைன வம்சத்து சிராவக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மக்ஷயம் செய்து வீடு பேறு அடைந்து உயர்ந்த ஆவாகன சித்தர் 525 வில் உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் 7 முழம் உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும் சித்த பரமேஸ்வரிகளுக்கும் முக்கால மூலக பவ்ய ஜனமகித 720 தீர்த்தங்கருக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக சேஸ்திரசித வித்யாமான சமவசரன் முதல் அஜித வீரியர் வரை 20 தீர்த்தங்கருக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுதிசாவர அகிருத்திம ஜினாலய ஜினபிம்பங்களுக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பரத பாகுபலி பவ்ய ஜன அஸ்தாவலம்பித தசலக்ஷ்ண தச தர்மபியோ சோடச பாவன காரணேபியோ ஜின குண சம்பத முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சமிதி த்ரிகுப்தி திரியோதச சாரித்ராச்சாரேபியோ பஞ்சாஸ்திகாய ஷட் திரவிய நவ பதார்த்த அத்தியாசாதன தியாகானுஷ்டிதாய புரோஷோதோத்யோதனாய சர்வ தோஷ பிராயசித்தேபியோ ஞானாவரணாதி மூலோத்திர உத்தோத்திர பிரகிருதி கர்ம ரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி உஜெந்தகிரி சத்ருஞ்சியகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தக்ஷேத்திர சித்தவரகூட சித்த சமூகங்களுக்கும் 8,56,97,481 அகிருத்திம ஜினாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய 500 வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பர்யாங்காசனமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,948 அகிருத்திம ஜின பிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையை உடைய சித்த பரமேஸ்வரிகளுக்கும் திரிகரண சுத்தியாக மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்தவரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
28 மூலகுணமும் 36 உத்தரகுணமும் 18,000 சீலாச்சாரமும் 84 லட்ச குணவிரதமும் 100 கோடி மகாவிரதமும் கொண்ட சப்த ரித்தி சம்பன்னர்களுமான கணதராதி பரமதேவர்களுக்கும் 42 பரம ஆகமங்களை தரித்த திரியோதச கிரியை நிறைந்த மகாமுனிக்கும் 8,99,99,997 சர்வ சம்யத்தர்க்கும் நித்தம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. நன்றிங்க ஆண்டி. அனைவருக்கும் சமயக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா.
நன்றிகள் அம்மா. பக்தி செய்து வணங்குவதை அழகுற வாசித்த லதா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அடுத்த நிகழ்வாக ஏதோ வகுப்பு எடுக்கிறதுக்காக ஐயா சௌதர்மன் ஐயா அவர்களை மிக பணிவுடன் வரவேற்கிறேன். வாருங்கள் ஐயா.
நன்றிம்மா. இந்த நிகழ்வை முடிச்சிடுங்க. அதை ரெக்கார்டு இல்லாத நம்ம எடுத்துக்கலாம். நீங்க இந்த நிகழ்வை முடிச்சிடுங்கம்மா.
நன்றிகள் ஐயா. மூன்றாம் கால நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து பவ்யர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க, செங்கோல் நன்கினிது அரசனாள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள் புங்கவன் பயின்ற நன்னூல் புகழுடன் பொலிக மிக்கே. எங்கள் புங்கவன் பயின்ற நன்னூல் புகழுடன் பொலிக மிக்கே. அனைவருக்கும் நன்றிகள்.